விசாகம், அனுசம், கேட்டை நட்சத்திரங்களையும் செவ்வாயின் ஆதிக்கத்தையும் உடைய விருச்சிக ராசி நண்பர்களே, உங்களுக்கான சனி பெயர்ச்சி பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 4ஆம் இடத்துக்கு உண்டான அதிபதி சனி பகவான் வந்து கோச்சாரப்படி மீனத்தில் இடப்பெயர்ச்சி ஆயிருக்காரு. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன், சனி பெயர்ச்சி பலன் என்னென்னா 29/3/25 முதல் 30/4/25 வரைக்கும் சனி பகவான் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு திடீர் லாபம், அதிர்ஷ்டம், புதுசாக வந்து நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது சம்பந்தமான முயற்சிகள் வந்து சுப பலன்களை கொடுக்கும். இந்த மாதிரியான முயற்சி நீங்கள் செய்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல பலனை தரும். அரசியல் சம்மந்தப்பட்டவங்க, அரசில் வேலை பார்க்குறவங்க, அரசு துறையில் வேலை பார்க்குறவங்க, அவங்க வந்து தலைமை பதவியில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மட்டும் என்ன செய்யணும், இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. 30/4/25 முதல் 30/3/26 வரை சனிவான் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத திடீர் யோகம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க, இந்த ரியல் எஸ்டேட் தொழிலாக பண்ணுறவங்க, அவங்களுக்கு வந்து எதிர்பார்த்த விட அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. திருமணம் ஆகியிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய துணை, அப்புறம் உங்களுடைய நண்பர்கள், அவங்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏதாவது பிரச்சனை வர மாதிரி தான் கொஞ்சம் விலகி போகிறது நல்லது. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா குரு, சனி, ராகு இந்த கிரகங்கள் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை வந்து பார்க்குது. அப்போ 3 கிரகம் பார்க்குது. குரு பார்க்குறாரு, குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் சனி பயிற்சி ஆகிட்டார், அவர் பார்க்குறாரு. ராகு கேது அதுவும் என்ன செய்யுதுன்னா ராகு பார்க்குறாரு. அப்படிங்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் அந்த 2ஆம் இடம் அப்படிங்கிற குடும்பத்தையும் நீங்கள் உங்கள் தொழில், உங்கள் கல்வி எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய இடம். அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி பேச்சில் வந்து நிதானமாக இருக்கணும். ஏன்னா 3 கிரகங்கள் பார்க்குது. அப்படிங்கிறப்ப குருவோட சுபராக இருந்தாலும் அவரும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் வீட்டில் போய் உட்காந்துட்டார். அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுத்துகிற மாதிரி பார்க்கணும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையோ குழப்பமோ வருது அப்படின்னா அதுக்கு நீங்கள் தான் காரணமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதெல்லாம் வராத அளவுக்கு பார்த்துக்கிறங்க. உங்களுடைய உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய, அதாவது நம்ம இதை சாப்பிட்டா நம்ம உடலுக்கு கெடுதி அப்படின்னு நீண்ட நாளமாக கெட்ட பழக்கங்கள்லாம் இருந்திருக்கும். அதை நான் சொல்லலை, உங்களுக்கே தெரியும் அது எந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள் அப்படின்ட்டு. உடலை வந்து அழிக்கக்கூடிய அளவுக்கு உண்டான கெட்ட பழக்கங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் அந்த குரு பெயர்ச்சி வர்றதுக்குள்ள நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு உடம்பை வந்து வலுவாக்குறதுக்கு உண்டான வைத்தியம் என்னவோ அதை பாருங்கள். ஏன்னா அப்போ உங்களுக்கு கிரகங்கள் வந்து வலு இல்லாமல் போயிடும், உடல்நிலை வந்து ரொம்ப சோர்வாயிரும், புதுசாக வந்து ஏதாவது வியாதிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் அந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள் இருந்தால் இது வரைக்கும் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, இருந்துச்சு அப்படின்னாக்கா அதை உடனடியாக நிறுத்துறது நல்லது. 30/3/26 முதல் 8/6/27 வரைக்கும் சனி பகவான் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்கிற தொழில் எதுவானாலும் நல்ல லாபமும் கிடைக்கும், அதே சமயத்தில் கொஞ்சம் நஷ்டமும் இருக்க மாதிரியான அமைப்பு தான் இருக்குது. ரெண்டும் கலந்து கிடைக்கும். அதுக்காக தொழிலே முடிச்சுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை, லாபம் நஷ்டம் ரெண்டும் கலந்து கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அதை பார்த்துக்கிறங்க. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தொழில் தொடங்குறது, வீடு நிலம் அந்த மாதிரி புதுசாக வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துறது நல்லது. இல்லைன்னா இப்போ புதுசாக நிலம் வீடு வாங்க போகிறீங்க அப்படின்னா அதில் ஏதாவது பிரச்சனைகள் பின்னாடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் இந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துறது நல்லது. உங்களுடைய உடன் பிறப்புகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அது உங்களுக்கு நல்லது. மாமன் வழியில் உள்ள உங்கள் மாமன் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வழியில் உங்களுக்கு பொருள் உதவி பண உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு செல்வது, அதுக்கப்புறம் வந்து வெளிநாடுகளில் போயிட்டு மேல் படிப்பு படிக்கிறதுக்காக அங்கே போய் நான் வெளிநாடு போகிறேன் அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இது நல்ல காலம். இந்த பலன் இப்போ மேலே சொன்ன பலன்கள்லாம் உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கும்ல, அதில் வந்து சனி வந்து மீனத்தில், சனி பகவான் வந்து மீனத்தில் இருந்து உங்கள் ஜாதகத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்தார் அப்படின்னா மட்டுமே இந்த மேலே சொன்ன பலன்கள் கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 100% நன்மை தான் தருவார். அப்படி சனி அந்த இடங்கள்ல இல்லை, உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் மீனத்தில் சனி பகவான் இல்லை அப்படின்னா மற்ற இடங்கள்ல இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல பலன்களை வந்து தருவார். சனி பகவானால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிறங்க. கோச்சாரப்படி பார்த்தோம் அப்படின்னா கோச்சாரப்படி மிதுனத்தில் வந்து குரு இருக்கக்கூடிய காலம் வர உங்களுக்கு சனி பகவானும் கெடுபலங்கள் செய்ய நினச்சாலும் அவர் குருவும் அந்த ரெண்டாம் வீட்டை பார்க்குறதுனால அதை பற்றி பயப்பட வேணாம். 100% நல்லா இருக்குது. அனுச நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நண்பர்களே, உங்களுக்கான சனி பெயர்ச்சி பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். 29/3/2025 30/4/2025 வரைக்கும் சனி பகவான் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். இந்த காலகட்டங்களில் திருமணமாகி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய துணை அவங்க மூலம் பொன் பொருள் லாபம் கிடைக்கும். இப்போ வந்து ஒரு இடம் வாங்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வீடு வாங்க போகிறோம் அப்படின்னா உங்களுடைய துணையின் மூலமாக உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும். இப்போ இது வந்து ஆண் நண்பராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய மனைவி மூலமாக உங்களுக்கு அதுக்கு ஒரு இடம் வாங்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு உண்டான பொருள் உதவியோ பண உதவியோ ஏதோ பண்ணுவாங்க. அப்படி ஒரு அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள்ட்டையும் அது சம்மந்தமாக பேசுனீங்க அப்படின்னா அவங்க மூலமாகவும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
உங்களை விட்டு பிரிஞ்சு போன உடன்பிறப்புகள் ஏதோ சண்டை போட்டோ ஏதோ ஒரு மன வருத்தத்தில் பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் வந்து சந்தோஷம் எப்போவுமே நல்லா நிலச்சிருக்கும். 30/4/25லேருந்து 30/3/26 வரைக்கும் சனி பகவான் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத பொருள் வரவு, பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம், யோகம் இதெல்லாம் கிடைக்கும். புதுசாக நிலம் வாங்கணும் அப்படின்னாலும் வீடு கட்டணும்னாலும் அதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் இருக்குது. புதுசாக தொழில் தொடங்குறது இது போன்ற விஷயங்கள் வந்து நல்ல பலனை தரும். புதுசாக தொழில் தொடங்க போகிறோம் அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் செய்யலாம். பேச்சில் வந்து கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. வேலையில் இடமாற்றம் கிடைக்கிறது, பதவி உயர்வு கிடைக்கிறது. திருமணமாகி குழந்தை இல்லை அப்படின்னா அந்த தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. இது எல்லாமே நடக்கக்கூடிய அனைத்து சுப பலன்களும் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும் இந்த காலம். 30/3/26 முதல் 8/6/27 வரைக்கும் சனி பகவான் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். இந்த காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா அச்சுத்துறை, நெட் சென்டர், இன்டர்நெட் சென்டர் அப்படி சொல்கிறோம்ல, அது அந்த தொழில் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட் வச்சுருக்கவங்க, ரியல் எஸ்டேட்டு இது போன்ற பிஸ்னஸ் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து எதிர்பார்த்த விட நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. கோச்சாரப்படி சனி பகவான் வந்து மீனத்தில் இருக்கிற காலம் வரைக்கும் 90% சுப பலன் தான் அனுச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். 10% அசுப பலன். அந்த 10% அசுப பலனுக்கும் நீங்கள் தான் காரணமாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை வந்து கொஞ்சம் அந்த எந்த விஷயம் எடுத்தாலும் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக செயல்பட்டீங்கனாலே 100% உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நண்பர்களே, உங்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். 29/3/2025 முதல் 30/3/25 வரைக்கும் சனி பகவான் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். இந்த காலகட்டங்களில் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அங்கே போய் குலதெய்வத்தை வழிபட்டு வர்றது சிறப்பு தரும். நீங்கள் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பில் இருக்குது. பிள்ளைகள் வந்து கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. அவங்களுடைய குழந்தைங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்கன்னா நல்ல மார்க் எடுத்து நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். இது போன்ற சுப பலன்கள் கிடைக்கும் இந்த காலகட்டங்களில். 30/4/25லேருந்து 30/3/26 வரைக்கும் சனி பகவான் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். இந்த காலகட்டங்களில் மட்டும் உங்களுடைய உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். உடம்பு சரியில்லை அப்படின்னாக்கா நீங்களாக வீட்டு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காமல் மருத்துவமனைக்கு போய் அங்கே போய் ஒரு ஃபுல்லாக வந்து உடம்பை செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்கள் வீட்டில் வயசானவங்க இறந்துருப்பாங்க, தாத்தா பாட்டியாக இருக்கலாம், அப்பா அம்மாவாக இருக்கலாம். அவங்களுக்கு வந்து செய்யக்கூடிய அந்த திதி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த கடமையில் வந்து முறையாக பண்ணுங்க. பண்ணலை, இது வரைக்கும் பண்ணலை அப்படின்னாக்கா இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அதை முறையாக வருடந்தோறுமோ அது என்னென்னு பார்த்து உங்கள் ஊரில் இருக்க ஜோதிடர்கிட்ட கலந்து ஆலோசித்து அதை என்ன தேதி என்ன திதி அப்படிங்கிற பார்த்து அதை முறையாக பண்ணுறது நல்லது. உங்களுக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைகளை வந்து கவனமாக பார்த்துக்கிறங்க. அவங்கள வந்து கொஞ்சம் கவனம் சிதறக்கூடிய அமைப்பில் இருக்குது உங்களுடைய குழந்தைகளுக்கு. அதனால் கொஞ்சம் அவங்கள கவனமாக பாருங்கள். கண்டித்து பார்க்க வேணாம், கவனமாக பார்த்துக்கிறங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் ஃப்ரெண்டு மாதிரி பேசி பழகுங்க.
உங்களுடைய எதிரிகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து விலகி இருக்கிறது நல்லது. இது போன்ற விஷயங்களில் கொஞ்சம் கவனம் பாருங்கள். 30/3/26 8/6/27 வரைக்கும் சனி பகவான் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப பலனும் அசுப பலனும் ரெண்டும் சேர்ந்து ஒரு 50-50 அப்படி கிடைக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குது. சுப விரய செலவுகள் நடக்கும். சுப விரய செலவு அப்படின்னாக்கா வீடு பராமரிக்கிறது, இடத்த பராமரிக்கிறது, இல்லை அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். கோச்சாரப்படி ரிஷபம், அதாவது வைகாசி மாதம், கன்னி ராசி அதாவது புரட்டாசி மாதம், தனுசு ராசி மார்கழி மாதம். இந்த காலகட்டங்களில் புதன் கோச்சாரப்படி இந்த ராசியிலெல்லாம் புதன் வரும்போது 80% உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். 20% மட்டுமே அசுப பலன் கிடைக்கும். அதனால் ஒன்றும் பயப்பட வேணாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் மீனத்தில் புதன் இருந்து, உங்களுடைய சுய ஜாதகத்தில் மீனத்தில் புதன் இருந்து ரேவதி நட்சத்திரத்தில் இருந்தார் அப்படின்னா 100% உங்களுக்கு சுப பலன் தான் கிடைக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு நல்லதையும் செய்வார் 80%, பயப்பட வேண்டாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பகவானுக்கு ஒரு இடம் போயிட்டு வந்துருங்க. ஏற்கனவே நான் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னாலும் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் ஒரு இடம் போயிட்டு வர்றது நல்லது. பெருமாளை வழிபடுங்க, ஆஞ்சநேயரை வழிபடுங்க, விநாயகரை வழிபடுங்க. நீங்கள் வந்து ஒரு பிரபலமான கோயிலில் ஆஞ்சநேயர் கோயில் தான் போகணும் அப்படின்னு இல்லை. உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலையோ இல்லை ஆஞ்சநேயர் கோயில் தனியாக சன்னதியாக இருந்தாலோ அங்கனே கூட வணங்கலாம். இப்போ உங்களுக்கான பரிகாரம் என்னென்னு பார்ப்போம். கடற்கரையில் உள்ள சிவன் கோயில், கடற்கரையில் உள்ள சிவன் கோயில் பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம், அந்த மாதிரி ராமேஸ்வரம் கடற்கரையில் இருக்கார் சிவன். அதே மாதிரி வேறு எங்கேயாவது வேறு ஸ்டேட்டுகள்லையோ வேறு மாநிலங்களில் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கூட உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கடற்கரையில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் போய் பசுன்னு சொல்லுவோம்ல, பசுமாடு, அதை வந்து தானமாக கொடுங்க. அதாவது பசு தானம் செஞ்சீங்க அப்படின்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்களுடைய தலைமுறையே நல்லாயிருக்கும். அப்படி ஒரு அமைப்பில் இருக்குது. இந்த சனி பகவான் வந்திருக்குது, 5ஆம் இடத்துல சனி வந்திருக்காரு உங்கள் ராசிக்கு. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்கள் வகையில் உள்ள பெண்களுக்கு யாராவது தோஷம் இருந்துச்சு அப்படின்னா கூட இனிமேல் வரக்கூடிய உங்கள் பிள்ளைகள், அவங்களுடைய பிள்ளைங்கள், அவங்கள பெண் வம்சத்துக்கே எந்த தோஷமும் வராது. அப்படி ஒரு அமைப்பில் இருக்குது. இந்த மாதிரி காரியங்களை நீங்கள் பண்ணுறது சிறப்பு தரும். அது மட்டும் இல்லை, சிவனை வந்து வழிபட்டுக்கிட்டே வாங்க, அது இன்னும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. வாழ்க வளமுடன்.